அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த அவசரமான உலகத்தில் ஒரு அவசர தேவைக்கு அப்படிங்கும்போது பணம் கிடைக்கிறதுல இருக்கிற சிரமத்தை போக்குவதற்கும், நம்ம கையில் பணம் தாராளமாக புரள்வதற்கும், பணம் வரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்குவதற்கும், நிறைய சம்பாதிக்கிறேன், காசெல்லாம் தேவையான அளவு இருக்குது, ஆனால் வந்து கையில் தங்க மாட்டேங்குது, சீக்கிரமாக ஏதாவது ஒரு செலவு வந்துடுது அப்படிங்கிற பிரச்சனையை தீர்ப்பதற்கும் இப்போ நான் சொல்கிற பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நேற்று பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதாவது தேய்பிறை அஷ்டமி ஞாயிற்றுக்கிழமையில் வரும்போது எந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள் இதெல்லாம் வந்து தீரும் என்பது குறித்து. அதுக்கு வெறும் எட்டே எட்டு மிளகு இருந்துச்சு அப்படின்னாவே போதும், அந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். மேலும் அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால இன்றைக்கி இரவு தூங்குவதற்குள்ளர அந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆடி மாதம்ங்கிறதே பார்த்திங்கன்னா சிறப்பான மாதம். இந்த ஆடி மாதத்தில் மூன்று கிழமைகள் அப்படிங்கிறது மிகவும் விசேஷமானது. அதில் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு இந்த மூணையுமே வந்துட்டு சொல்லுவாங்க. போன முறை நமக்கு ஆடி ஞாயிறு அப்படிங்கிறது ஆடி தபசு மற்றும் பௌர்ணமியோடு சேர்ந்து சிறப்பாக வந்து அமைஞ்சிருந்தது. இந்த தடவை வரக்கூடிய இந்த இரண்டாம் ஞாயிறு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தேய்பிறை அஷ்டமியோட சிறப்பாக வந்து அமைஞ்சிருக்குது. ஆடி ஞாயிறுங்கிறதே விசேஷம், அதில் இதை போல் தேய்பிறை அஷ்டமி வர்றது இன்னும் விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமையிலேயே இந்த தேய்பிறை அஷ்டமி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய பதிவுகள் வந்து தேய்பிறை அஷ்டமி என்று பைரவர் வழிபாடு எந்த மாதிரியெல்லாம் செய்யணுங்கிறது குறித்து நிறைய வந்து சொல்லியாச்சு. அதெல்லாம் வந்து நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். அதில் எந்த மாதிரி வழிபாடு செய்யணுங்கிற முறை குறித்தும் பரிகாரங்கள் குறித்தும் சொல்லியிருப்பேன். அதெல்லாம் பார்த்து உங்களுக்கு சிம்பிளாக இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் தாராளமாக அதையெல்லாம் செஞ்சு பலனடையலாம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற பரிகாரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, நான் முன்ன சொன்னேன் இல்லையா, பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்குவதற்கு, பணம் கையில் தங்குவதற்குன்னு அதற்கான ஒரு பரிகாரம் தான் சொல்ல போகிறேன். இது எந்த நேரத்தில் செய்யணும், யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். மேலும் கணவர் தான் சம்பாதிக்கிறாரு, அவருக்காக நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் மனைவி தாராளமாக இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். மேலும் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்க, வீட்டில் வந்து நான்வெஜ் செஞ்சிட்டோம் சாப்பிட்டுட்டோம், நாங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அப்போது நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஏன்னா நீங்கள் கோவிலுக்கு போகிறதோ விளக்கேற்றுவதோ இதெல்லாம் தான் வந்து அசைவம் சாப்பிட்டா செய்யக்கூடாதுன்னு சொல்கிறோமே தவிர இந்த பரிகாரத்தையெல்லாம் நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம், எந்த பிரச்சனையுமே இல்லை. அதே போல் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். ஏன்னா நீங்கள் பூஜை அறைக்கெல்லாம் போக தேவையில்லை, வெளியில் ஹாலில் உட்காந்து தான் இதை செய்ய போகிறீங்க. அதனால் தயக்கம் இல்லாமல் செய்யுங்க.
எப்போவாச்சும் தான் இது போல் நமக்கு விசேஷமான நாட்களில் விசேஷமான திதியும் வந்து அமையும். அதனால் இது போல் சின்ன சின்ன காரணங்களை முன் வச்சு நீங்கள் இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா யமகண்டம் நமக்கு பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரைக்கும் இருக்குது. அந்த நேரத்தை மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் மற்ற நேரத்தை வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இந்த நாளில் தேய்பிறை அஷ்டமி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு லா ஆஃப் அட்ராக்ஷன் முறைப்படியும் சிறப்பு வந்து இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேதி வந்து இருபத்தி எட்டு. இதில் வரக்கூடிய டூ ப்ளஸ் எயிட்டுன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு டென்னுன்னு கிடைக்கும். அதில் ஒன் ப்ளஸ் ஜீரோன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு ஒன்றுன்னு கிடைக்கும். ஒன்று அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்கு உரிய எண். கரெக்டாக இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையே அந்த ஒன்றுங்கிற எண் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். மேலும் தமிழ் தேதி பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு. இதில் வரக்கூடிய ஒன் ப்ளஸ் டூன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு மூணு அப்படின்னு கிடைக்குது. மூணு அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உரிய எண். குரு அப்படிங்கிறவர் பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கை மங்களகரமாக இருப்பதற்கு என்னென்னவெல்லாம் தேவையோ அந்த சகலத்தையும் வந்து கொடுப்பவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்படி ரெண்டு சிறப்புகளும் வந்து இதுலேயும் வந்து சேர்ந்துருக்குது. அதனால் எல்லாருமே நான் சொல்கிறேன், இந்த சிம்பிளான மெத்தடை வந்துட்டு செஞ்சு பாருங்கள். எட்டு திசைகள்லேருந்து உங்களுக்கு பணம் வரும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் ஒன்றோ அல்லது எட்டோ வந்து எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எட்டு காயின் இருந்துச்சுன்னா நீங்கள் எட்டு வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரே ஒரு காயின் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வந்து வேணும். சிவப்பு நிறம் தான் வந்து பயன்படுத்தணும். ஏன்னா சூரிய பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது சிகப்பு மற்றும் ஆரஞ்சு. அதனால் நீங்கள் இதை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா நட்சத்திர சோம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அன்னாசி பூ, அதாவது ஸ்டார் அனீஸ் வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த ஸ்டார் அனீஸ் பார்த்திங்கன்னா நிறைய விதமான மொக்குகளோடு இருக்கும். ஒரு சிலது பார்த்திங்கன்னா ஏழு இருக்கும், ஒன்றில் ஆறு இருக்கும், ஒன்றில் எட்டு இருக்கும். இதில் நீங்கள் எதை எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு இருக்கிற மாதிரி, அதாவது எட்டு மொட்டுக்கள் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கணும். அந்த கூர்மையான பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து எட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து கவுண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்துக்கோங்க, ஆனால் எட்டு இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த அஷ்டமி திதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எட்டாவதாக வரக்கூடிய திதி. அதனால் நம்ம இதுக்கு பயன்படுத்தும் போதும் எட்டுங்கிற மாதிரி மொக்கு இருக்கிற மாதிரி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேலும் எட்டு அப்படிங்கிற எண்ணிற்கும் பணவரவுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த eight zero eight, eight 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 இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன்களை உடனடியாகவே நம்ம நிறைய சகோதரிகளுக்கு வந்து கொடுத்துருக்கு. அதனால தான் இவ்வளவு முக்கியத்துவம் வந்து கொடுக்குறோம். அதனால் இந்த ஒரு பூ மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. மேலும் இந்த அன்னாசி பூ பார்த்திங்கன்னா பணவசியத்துக்குன்ட்டு மட்டும் கிடையாது. இப்போ நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு துஷ்ட சக்தி நடமாட்டம் இருக்குது அப்படிங்கும்போது அதை விரட்டுவதற்கும் வந்து பயன்படும். மேலும் கெட்டவர்கள் யாரும் நம்ம வீட்டில் நுழையாத அளவுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாகவும் பயன்படும். மேலும் இப்போ ரொம்ப கோபம் வருது, தேவையில்லாமல் எதுக்காவது கத்திக்கிட்டே இருக்கோம், மனசு வந்து படபடப்பாக இருக்குது அப்படிங்கும்போதும் இந்த அன்னாசி பூ நம்ம பயன்படுத்துவதன் மூலமாக அந்த படபடப்பு அப்படிங்கிறது நீங்கும், நம்முடைய கோபம் வந்து கட்டுக்குள் வரும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. அது எந்த ரூமாக வேணாலும் இருக்கலாம். உங்களுடைய பெட்ரூம், பால்கனி, ஹால் எங்கே வேணாலும் உட்காரலாம். இதை வந்து நீங்கள் யாருக்கிட்டேயும் பேசிக்கிட்டோ, டிவி பார்த்துக்கிட்டோ, மொபைல் பார்த்துக்கிட்டோ செய்யக்கூடாது. ஒரு அமைதியான மனநிலையில தான் செய்யணும். அதனால் தேவைப்பட்டால் தண்ணீர் குடிங்க, நல்லா ஆழமாக மூச்சை வந்து இழுத்து விடுங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ கிழக்கு அல்லதுன்னா வடக்கு ரெண்டு திசை, அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங் இல்லைன்னா நார்த் டைரெக்ஷன் பார்த்த மாதிரி நீங்கள் உட்காந்துக்கோங்க. இப்போ உங்களுடைய கையில் இருக்கிற அந்த ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த ரெட் கலர் லிங்க் வரக்கூடிய பேனாவை எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதை எடுத்துகிட்டு இந்த ஒரு ரூபாயில் அந்த ஒன்றுன்னு போட்டிருக்கிறாங்க பாருங்கள், அந்த இடத்துல நீங்கள் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து வரையணும். இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முடிவில்லாமல் நம்ம வாழ்க்கையில் என்னவெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கணும், தொடர்ந்துகிட்டே இருக்கணும்னு நினைக்கிறோமோ அதை லைஃப் லாங்காக கொடுக்கக்கூடிய ஒரு சிம்பிள் அப்படின்னு வந்து சொல்லலாம். பணம் அப்படிங்கிறது நிலையாக நம்ம வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்கணும், எப்போவுமே வந்துக்கிட்டே இருக்கணும், இதுக்கு ஒரு முடிவே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல நம்ம இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து பயன்படுத்துகிறோம். மேலும் இது பார்த்திங்கன்னா ஹரிசாண்டலாக, அதாவது படுக்க வச்சு பார்க்கும்போது இன்ஃபினிட்டி சிம்பிள், இதே வெர்டிக்கலாக நிற்க வச்சு பார்க்கும்போது இது எயிட். அதனால் இது பர்ஃபெக்டாக வந்து இந்த அஷ்டமி திதிக்கு, மணி ப்ராஸ்பரிட்டிக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு உதவும். காயினுடைய அடுத்த பக்கம் திருப்பி எயிட் ஜீரோ எயிட் அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு எழுதிக்கோங்க. இதுவும் பார்த்திங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடியது தான். சிங்கம் மாதிரி போட்டிருக்கும் இல்லையா, அந்த சைடு வந்து எயிட் ஜீரோ எயிட்டுன்னு போடுங்க. அடுத்தது ஒன்றுன்னு போட்டிருக்கிற பக்கத்தில் நீங்கள் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போடுங்க. இப்போ கையில் அந்த ஒரு ரூபாய் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த அன்னாசி பூவையும் வச்சுக்கிட்டு உங்களை நோக்கி பணம் வர மாதிரி, அதாவது தேவைக்கு அதிகமாகவே உங்களிடம் பணம் சேர்ற மாதிரி, பண வரவில் இருக்கிற தடைகளெல்லாம் நீங்கின மாதிரி, நிறைய உங்கள் வீட்டில் பணம் இருக்கிற மாதிரி அப்படியே ஒரு நிமிடம் வந்து நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். இதுதான் வந்து நம்ம செய்யக்கூடிய இந்த முறையை வந்து நல்லா ஆக்டிவேட் செஞ்சு கொடுக்கும். அதனால் நல்லா வந்து கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு நீங்கள் இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ எங்கே வந்து பணம் வைப்பீங்களோ அங்கே வந்துட்டு வச்சுருங்க. இந்த அன்னாசி பூ ஒரு ரூபாய் ரெண்டையும் சேர்த்த மாதிரியே வந்து வைங்க. பணம் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி இது எங்கே இருக்கோ அங்கே கண்டிப்பாக வந்து எட்டு திக்குலேருந்து உங்களுக்கு பணம் வரும் அப்படின்னே சொல்லலாம். இது எத்தனை நாட்கள் இப்படியே வச்சுருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அன்னாசி பூவினுடைய நறுமணம் வந்து போகிற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் வரைக்கும் கூட இது இருந்துட்டு போட்டுமே. அதன் பிறகு இதை நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல வந்து போட்டுடலாம். இந்த ஒரு ரூபாய் வந்து செலவு செய்யாத மாதிரி ஒரு ரேக்கில் பத்திரமா வச்சுக்கோங்க. அப்புறமா தேவைப்பட்டுச்சு அப்படிங்கும்போது வேணால் ஏதாவது ஒரு மங்கள பொருட்கள் வாங்குவதற்கு இதை நீங்கள் சேர்த்து பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக என்கிட்ட கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை கொடுக்குறேன். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.